இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பொதுவாக பர்த்டே அப்படின்னா எப்படிலாம் விஷ் பண்ணுவோம்? Happy Birthday சொல்லுவோம், wishing you many more happy returns of the day அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆனால் அதை தவிர இந்த மாதிரி வேஸ்லேயும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதை எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், wishing you many more candles to blow. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சென்டென்ஸ் சொல்லும்போது. ஸோ இப்போ இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க பர்த்டேக்கு விஷ் பண்ணும்போது. Okay, so first sentence, wishing you many more candles to blow. அடுத்து பாருங்கள், a million magic wishes for you அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது have a great day, இது எப்பவும் சொல்லுவோம், have a great day அப்படின்னு. அடுத்தது all the best on your special day. So அந்த பர்த்டே அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. ஸோ அப்போ அப்படி சொல்லும்போது எப்படி விஷ் பண்ணலாம்? All the best on your special day அப்படின்னு சொல்லலாம். அடுத்து may your birthday be filled with laughter. இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பினஸோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ may your birthday be filled with laughter அப்படின்னு சொல்லலாம். Congratulation on another spin around the year அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.